ஆ வலிக்குதுமா.
ஜனனி, ஜனனி, நான் உங்க அம்மா தானே?
ம்.
நான் உங்ககிட்ட அம்மா மாதிரியா பழகுறேன்? ஃப்ரெண்டு மாதிரி தானே பழகுறேன்.
ஆமா.
ம், சரி, நீ என்கிட்ட எல்லாமே சொல்லலாம்ல, எதுக்கு எப்போ பார்த்தாலும் ஃபோன்லேயே பேசிட்டு இருக்க? அப்படி ஃபோனில் என்னதான் இருக்கு சொல்ல?
மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அந்த நிஷா இருக்கால, அவ வந்து எதிர் வீட்டு பையன் லவ் பண்ணிட்டு இருந்தாளா?
ஆ
அதுக்கப்புறம் என்னாச்சு? அந்த பையனுக்கு அவளுக்கு சண்டையா?
ஆ, என்னது லவ்வா?
ஆ?
லவ் பண்ற பொண்ணு கூட சேரக்கூடாதுன்னு எத்தனை வாட்டி சொல்றது?
அம்மா நீங்க தானம்மா ஃப்ரெண்ட்லியா பேச சொன்னீங்க.
அதுக்குன்னு லவ் பண்றதெல்லாமா? உங்க அப்பா வரட்டும் சொல்றேன்.
அம்மா என்னம்மா இது, இதுக்கு தான் உங்ககிட்ட எதுவுமே ஷேர் பண்றதே இல்லை. போம்மா.
ஏய், பொழுது போன நேரத்துல எங்கடி வெளியே போற?
அம்மா டியூஷன் போறேம்மா.
டியூஷனா? என்னதான் டியூஷனா இருந்தாலும் 6 மணிக்கு மேல வெளியே போக கூடாதுல்ல?
ஷப்பா, டியூஷனே 6 மணிக்கு தான்.
நாங்கெல்லாம் அந்த காலத்துல 6 மணி ஆயிடுச்சுன்னா வீட்டு வாசப்படியே தாண்ட மாட்டோம்.
சரி அப்ப நான் டியூஷன் லீவ் போட்டு உள்ள போவா?
செருப்பு பிஞ்சிரும், ஒழுங்கா போ.
ம், அப்படி வாங்க வழிக்கு.
ஆ, ஏ என்னடி வர வழியில தண்ணி ஜக்கு வச்சிருக்க? தண்ணி குடிச்சிட்டு இங்கே வைக்கிறது பாரு எப்படி கொட்டுச்சு, எடுத்து க்ளீன் பண்ணு.
நீங்க தானே கொட்டினீங்க, நீங்களே க்ளீன் பண்ணுங்க.
ம்,
சரி நானே எடுக்கிறேன் போங்க. எப்பயுமே நான் தான் க்ளீன் பண்ணும். ஏ லெஃப்ட் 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 லெஃப்ட்ல இருக்கான் பாரு, அங்கே பாரு அங்கே பாரு. ஐயோ இரு, சிக்னல் கிடைக்கல, வரேன் வரேன், வெயிட் பண்ணு. அம்மா காஃபி டம்ளர் கீழே வைப்பீங்களா?
ஏன் உனக்கு கண்ணு தெரியாதா? கீழே பார்த்து நடக்க மாட்டியா? போ, மேட் எடுத்துட்டு வந்து தொட.
நீங்க கொட்டினாலும் நான் தான் துடைக்கணும், நான் கொட்டினாலும் நான் தான் துடைக்கணுமா? இதே வேலையா வச்சிட்டு இருங்க. ச்சே.
என்னடி அந்த டப்பாவை போட்டு அந்த தட்டு தட்டிட்டு இருக்க?
அம்மா vlogging பண்ணிட்டு இருக்கேம்மா.
என்னதே போகிங் பண்றியா? என்ன போகிங் பண்ற நீ?
அம்மா என்னோட டே டு டே லைஃப், எனக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் ஒரு லெட்டர் மாதிரி இதில் நான் ஷேர் பண்ணுவேம்மா.
நாங்கெல்லாம் அந்த காலத்துல பென்னும் பேப்பர் எடுத்தோம்னா கவிதையா எழுதி புடவெல்லாம் பைசா வாங்குவோண்டி. எங்க அப்பா எல்லாம் உன்ன மாதிரி படிக்க வச்சிருந்தா இதோ இந்த கூகுள்ல சிஓ ஆயிருந்திருப்ப.
ம் ம் கூகுளில். ம், நீங்கள் பேசிட்டே இருங்க, நான் வரேன். ம்.
ஆ, என்ன இந்த பொண்ணு சும்மா அடங்கவே மாட்டேங்குது.
அம்மா என் ஃபேமஸ் 5 புக்கை பார்த்தீங்களா?
பா, உன் புக்கு நான் ஏண்டி எடுக்க போறேன்?
அம்மா இங்கே காணும்மா, நீங்கள் தான் இங்கே எடுத்து வச்சிருப்பீங்க, வந்து எடுத்து கொடுங்கம்மா.
அங்கதான் இருக்கும் பாருடி.
அப்பப்பா, முதல்ல இவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாதான் நமக்கு நிம்மதியா இருக்கும்.
மா, இங்க இல்லம்மா.
ம், இது என்னது? இந்தா.
இங்க எப்படி வந்துச்சு? நம்ம இவ்வளோ நேரமா தேடிட்டு இருந்தோமே. அதான் கிடைச்சிருச்சு.